ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மனிதனும் விசேஷ புத்தியும். நமக்கு விசேஷ புத்தி இல்லை என்றும் விசேஷ புத்தியும் அறிவும் உள்ளது. நாம் இப்பொழுது மிருகங்கள் முதலானவை என்று கருதி வருகின்றவற்றிற்குத்தான் என்றும் உள்ளதற்கு உதாரணம், நமக்கு நம்முடைய தாய்மொழி தவிர மற்றொரு மொழி படிக்க வேண்டுமென்றால் அந்த மொழியினுடைய பொருள் நம்முடைய தாய்மொழியில் சொல்லித்தராமல் அந்த மொழியில் மட்டும் சொல்லித்தந்தால் அதனுடைய பொருள் புரிந்து கொள்ளவோ அந்த மொழி படிக்கவோ முடியுமா? முடியாது. எனில் மேற்சொன்ன பட்சிகள், நாற்காலிகள் முதலிய ஜீவிகளை பிடித்து நாம் படிப்பிக்கும் போதும் வேலைகளை செய்விக்கும் போதும் யாருடைய மொழியில் நாம் சொல்லிக் கொடுக்கிறோம்? நம்முடைய மொழியிலோ அவற்றின் மொழிகளிலோ? நம்முடைய தாய்மொழியில். எனில் நம்முடைய தாய்மொழியில் சொல்லிக் கொடுத்ததை அவை கேட்டு படிக்கவும் அனுசரிக்கவும் செய்யும் பொழுது விசேஷ புத்தி யாருக்கு இருக்கின்றது? பட்சிகள், நாற்காலிகள் முதலிய ஜீவிகளுக்குத்தான் என்று வெளிப்படுகிறது. எனவே விசேஷ புத்தியும் அறிவும் நமக்காகும் என்றும் நாமாகும் மனிதர் என்றும் அபிமானித்து வருகிற நமக்கு வேறொரு மொழி படிக்க வேண்டுமென்றால் அவனவனுடைய தாய்மொழியில் சொல்லிக் கொடுத்தால் மட்டுமே படிக்க முடிகிறது. பட்சிகள், நாற்காலி முதலிய ஜீவிகளோடு நம்முடைய தாய்மொழியில் சொன்னால் அவை அவற்றை அறிந்து அப்படியே அனுசரித்து செய்து வருகின்றன. ஆனால் நாம் அவற்றின் தாய்மொழியில் சொல்லிக் கொடுக்கவில்லை. அதுவுமல்லாமல் எவ்வளவோ காலம் அவற்றுடன் பழகி வேலைகளை செய்வித்தாலும் அவற்றுடன் சேர்ந்து வேலைகளை செய்தாலும் பேசினாலும் எப்பொழுதும் சேர்ந்திருந்தாலும் அவற்றின் தாய்மொழியில் அவை பேசுவது நமக்கு புரிவதில்லை. ஆகையினால் விசேஷ புத்தியும் அறிவும் மேற்சொன்னவற்றிற்கே உள்ளது. மனிதனும் விசேஷ புத்தியும் தொடரும். ஆத்ம வணக்கம்.